நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனா ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? கொரோனா பாசிட்டிவ்னு வந்துட்டுரா. கொரோனாவா? உர்றா. யோ மாமா,
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
கொரோனா பாசிட்டிவ்னு வந்துட்டுரா. ஹாய் யூவர்ஸ், இன்னைக்கு ஷோ என்னன்னா, நான் உங்கள் ஃப்ரெண்டு, எனக்கு யாரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இன்னைக்கு யார் நம்ம ஃப்ராங்க் பண்ண போகிறேன்னா, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கெல்லாம் கால் பண்ணி எனக்கு கொரோனா டெஸ்ட் இருக்க கூப்பிட போகிறேன். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, எனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண வரான்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ ஜீவா, எப்படா இருக்கா?
சொல்றா சார், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ம், ஏதோ இருக்கேன்டா.
சவிக்கமாண்ணே.
ஏண்டா நான் சீக்கா கிடக்கிறேன்னு உங்ககிட்ட ஏன்டா சொன்னது?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டுதா? நீ சாப்பிட்டியா?
ம், இந்தா குடி.
உங்கள் ஆள் என்ன சொல்லிச்சே?
எங்க அது கூட தான் சேட் பண்ணுதா. நீ தான் நந்தி மாரி வந்து ஃபோன் பண்ணிட்டியே, பேசி தொலை.
இல்லை, அது ஒன்றும் இல்லைடா, ரெண்டு நாளாக இரும்புலாம் இருக்கு, ஜுரம் அடிக்கிற மாரி இருக்குடா.
ஆ
ஒருவேளை கொரோனாவாக இருக்குன்னு சந்தேகமாக வேற இருக்கு.
ஏ சோழமுத்தா போச்சா?
ஆ
வா, என் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ண வரலாம்.
ஹலோ hello
ஏய் K கேட்குறா?
ஹலோ, யார் பேசுறது? நான் தான். Hello hello hello
hello hello
டேய் கே கேட்குறா என்ன?
ஹலோ
டேய் கேட்குறா, எனக்கு நல்லா கேட்குறா.
hello hello
hello, யாருங்க?
டேய் சரண் பேசுகிறேன்டா.
சரணா?
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
ராங் நம்பருங்க, நீங்க வேற யாருக்கா கால் பண்ணுவீங்க. என் பேர் மண்ணாங்கட்டி.
நேம் மண்ணாங்கட்டியா? ஜீவா தானே உங்கள் பேர்?
இல்ல சாரிங்க, ராங் நம்பருங்க வச்சு.
ஆஹா, ஆடு தானாலே வந்து சிக்குது. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, வச்சு செய்யலாம். ஹலோ,
நான் மச்சி சார்னு எங்க ஃப்ராங்க் பண்ணீங்க?
எங்கடா? வீட்டில் தான் இருக்கேன்.
நான் போன்லயே எதுவும் பண்ண மாட்டேன், ரொம்ப பிஸியா?
டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? ஒரு போன் பண்ணா ஒரு ஒன்னா ரூபா இல்ல ஓட்ட.
நானே பண்ணலாம் தான் நினச்சேன். சரி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
சொல்றேன் மாப்பிள்ள, உனக்கு பணம் வேற யாருக்கு நான் பண்ண போறேன்?
எனக்கு கொரோனாவாக இருக்குமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. வா, ஹாஸ்பிட்டலுக்கு போய் வரலாம்.
என்னது ஹாஸ்பிட்டலுக்கா?
வாழ்த்துக்கள் மச்சி, வாழ்த்துக்கள்.
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
அப்பயே நினைச்சா நீ பிராங்க்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுத்தும் போது உனக்கு கொரோனா வருவேன் நினைச்ச மாதிரியே வந்துச்சு பாத்தியா?
ஏய், நான் என்ன மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுக்கா போகிறேன்? வாழ்த்துறா.
ஏய், அங்கேயும் மாமியார் வீடு பேசடா. உனக்குன்னு தனி ரூமு, தனி பெட்டு, நீ நினைச்சப்பலாம் உனக்கு ஜூஸு, நீ நினைக்காதப்பலாம் உனக்கு ஊசின்னு பதினஞ்சு நாள் வச்சு மஜாவா இருக்குது பாடா.
வாங்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டேன் பாரா, ஃபோனை விடா நீ. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட், ஃபோன்லேயே அவனும் ஹெல்ப் பண்ண வரமாட்டானுங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ பெரிய கொடிய நோயின்னு. இது கொடிய நோயின்னு தெரிஞ்சும் சில பேர் மாஸ்க்கு போடாமல் சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டலாம் வாங்க.
சரக்கு வச்சிருக்கேன், முறுக்கு வச்சிருக்கேன், சரக்கு கூட கிளாஸ் இருக்கா நானும் வச்சிருக்கேன். பங்க சரக்கு தானே வாங்கி வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சா நீ வாங்கி வந்திருப்பேன். என்னடா இரும்புற?
நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனா கொரோனா பாசிட்டிவ்னு வந்துட்டுறா.
ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? கொரோனாவா? உர்றா. ஐயோ கொரோனாவா?
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
என்ன மாப்பிள்ள திடீர்னு கால் பண்ணியிருந்தா?
வாங்க மாமா.
நான் எங்கேயும் நியூஸ் எடுக்க போகல.
இல்லை மாமா.
என்ன?
ரெண்டு நாளாக இருமணும், மூச்சு அடைகிற மாரி இருக்கு மாமா.
ஆ ஆ
எவ்வளோ கொரோனா வைக்குமோ?
அது ஏன்டா இவ்வளோ லேட்டாக சொல்கிற?
வாங்கலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போய். மாமா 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 சரி பண்ணிடலாம் மாமா. மாமா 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 கொரோனா மாமா கொரோனா தான் மாமா. மாமா யோ மாமா யோ யோ மாமா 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 ஐயோ மாமா ஐயோ மாமா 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 சும்மா தான் சொன்ன மாமா. மாமா மாமா மாமா.
அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எதுவும் புள்ளலாரி வந்துடக்கூடாதா சாமி?
சரி, யாழ் வெறுகு போய்க்கிறா சொன்னல, எந்த பக்கம்டா போய்க்கிறா?
அதெல்லாம் இல்லைடா, சும்மா தான் சொன்னேன்.
டேய், அதை நான் வாயை வச்சு குடிச்சேன்டா.
ஏன் பண்ணா அதுக்கு நீ குடிச்சு வச்சா நான் குடிக்க மாட்டேனா?
அப்புறம் இருப்போம்.
நீ என் நண்பன்டா.
யாரா இவன்? என் ஃப்ரெண்டுடா.
சரி, நான் கேட்கணும்னு நினச்சேன், என்ன காலையிலேருந்து ஒரு கொரோனா ஸ்டேட்டஸாக போட்டுருக்கா?
அதுவாடா, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கொரோனா பாசிட்டிவ்னு வந்துட்டான்.
ஐயோ, ஏய் ஏது பையா?
சரி சரி விட்றா, பார்த்துக்கலாம்டா.
ஐயோ,
டேய், அழைச்சி கொரோனாக்காக இப்படி போய் அழுகுறாடாங்க, ஏந்துடா.
இதா அது எதுக்குடா என் வாழ்க்கையில் விளையாடுற? ஐயோ, ஆமா, நான் ஏன் அழுகணும்? அதான் எனக்கு கொரோனா வந்துச்சு. லவருக்காக போகணுன்னு அந்த உயிர் நண்பனுக்காக போகுது. போட்டு போ.
இருடா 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 இருடா.
ஏண்டா அதை என்ன சாவச்சிட்டியா?
சும்மாடா, ஃப்ராங்க் ஷோட அதை பாரு, கேமரா பாரா.
ஃப்ராங்கா? எல்லாரும் வச்சுதான் ஃப்ராங்க் எடுத்துருந்தா இப்போ என்ன வச்சே ஃப்ராங்க் எடுக்கிறியா நீ?
இல்லைடா, இந்த கொரோனா எஃபெக்ட் தெரியாமல் சில பேர் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்குதுன்னு இந்த ஃப்ராங்க் பண்ணுறேன்டா.
லவ்வர்னு சொல்லிட்டு நீ ஃபோன் பண்ணியா? அதான் மச்சான் வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
மச்சான், ஆள் போனால் கிடைக்கும், உயிர் போனால் கிடைக்குமா? இந்தா மாஸ்க்கு.
தேங்க்ஸ்ரா.
யாரா இவன்? என் ஃப்ரெண்டுடா.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட முக்கியமானது நம்மளோட பாதுகாப்பு. அதனால தான் இந்த வீடியோ பண்ணோம். வெளியிடங்களுக்கு செல்லும் போது சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். ப்ளஸ் மாஸ்க் அணிய மறந்துடாதீங்க. ஓகே,
தேவையற்ற பயணங்களை தவிர்ப்போம். அரசாங்கம் சொல்லும் ஆலோசனைகளை கடைபிடிப்போம். எளிதில் கொரோனாவை வென்றுவிடலாம்.
வா நண்பனுக்கு கோவில கட்டு, அவன் போக மாட்டான் உன்னத்தான் விட்டு. ஏ ஜில்லவ இருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, என் நட்பு தாண்டா என்னோட மூச்சு. வா மச்சான் வல்லல்லா டோனி ராஜா கோலி, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா எந்த நாளும் ஜாலி. எனக்கு ஒண்ணு என்ன உனக்கு தாண்டா துடிக்கும், நட்புன்னு சொல்லி பாரு கடவுளுக்கு பிடிக்கும். வா நண்பனுக்கு கோவில கட்டு, அவன் போக மாட்டான்.
இந்த ஃப்ராங்க் ஷோ என்னன்னா எனக்கு
கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி என்னன்னா,
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஆக்ஷன்.
ஆ ஓகேவா? லைட்டிங் கரெக்டாக இருக்கா? ஆ ஓகேவா? சரி, ஷோக்குள்ளே போகலாமா?
இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
நம்ம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
போன போன.
ஆக்ஷன்.
வாங்க பார்க்கலாம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
Action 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 action.
நான் உங்க ட்ரீம் காய்ஸ் சரண்.
சரண்.
அம்புஜா அம்புஜா கிச்சா கிச்சா அம்புஜா தொங்கு கிச்சா தொங்கு கிச்சா தொங்கு கிச்சா.
என்ன தொங்கிருச்சான்னு அங்க பார்த்து சொல்றேன், எனக்கே புரியாம உளறிட்டு இருக்க, நீ வேற ஏன்டா நடுவு.